ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து சிட்டிங்கை பற்றி பேச போகிறோம். அது வெவ்வேறு கோணங்களில் வெவ்வேறு பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த சென்டென்ஸஸ் அமைய போகுது. அதில் நம்ம லாங்குவேஜை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, அடுத்த நிலைமைக்கு ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இதை ஒவ்வொரு காம்பனண்ட்டாக பார்க்கும்போது தான், ஓ இப்படிலாம் வந்து வார்த்தைகள் இருக்குது, நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனில் தான் எடுத்தது. இன்ஸ்பிரேஷன் என்னங்குது நான் வந்து அந்த காம்பனண்ட் வரும்போது கண்டிப்பாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு பார்க்குறேன். இப்போ first, I am sitting with my legs crossed. இது வந்து எல்டர்ஸ் முன்னால் உட்காந்துருக்கிறது அவ்வளோ இதாக இல்லை. இது எதனுடைய இன்ஸ்பிரேஷன் சொன்னால், ஒரு அம்மா வந்து கலெக்டர் ஆகிறாங்க. அவ அப்பா வந்து அந்த அம்மா வந்து ஸ்டேஜில் இருக்கும்போது ஐஏஎஸ் படிச்சிருந்தாலும் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்குது. அந்த ஃபாதருக்கு பிடிக்கல, அந்த டேடிக்கு பிடிக்கல அப்படிங்கிறத அந்த பொண்ணுகிட்ட ஷேர் பண்ணுவார். டிசிப்ளின் தான் முக்கியம் எஜுகேஷனை விட அப்படிங்கிறத வலியுறுத்துவார். அதை பேஸ் பண்ணி தான் இந்த sentence I am sitting with my legs crossed அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் வீடியோ, ஃபர்ஸ்ட் இது காம்பனண்ட் வந்திருக்கு. இப்போ second, I am sitting cross இருக்குது. இது சமணம் போட்டு உட்காந்துருக்கான். பனானா லீவ்ஸ் வந்து நம்ம சர்வ் பண்ணலாம், சர்வ் பண்ணி அதில் வந்து சாப்பிடலாம். இது வந்து ஒரு யோகாசனம் அப்படிங்கிறதுல எந்த வித டவுட்டும் இல்லை. இது கண்டிப்பாக ஒரு யோகாசனம் தான். அடுத்தது, I am sitting in the chair. இது இந்த சேர்னு ஏன் போடுதுன்னா, ஆம்டு அந்த கை இருக்கு பாருங்க, நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும், கார்டு பண்ணும், அதுல இருந்து நம்ம விழாம தடுத்துக்கிட்டோம். அதனாலதான் இந்த சேர் போட்டிருக்கோம். ஆர்ம்ஸ் அப்படிங்கிறது அந்த கை. இங்க வந்து இது வந்து சோஃபாவா இருக்கிறதுனால அதை பாருங்க, அந்த விழாவை வந்து தடுத்துக்கிட்டதுக்கு பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களை அப்சர்வ் பண்ணீங்கன்னா நல்லா தெரியும். ஆனால் I am sitting on the சேர்ல பாருங்க, ஆம் இல்லை. இது வந்து தூங்குனா அவர் வந்து கொஞ்சம் தூங்கி வழிஞ்சாருன்னு வைங்களேன், அப்போ வந்து கீழே விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. இது ஆன் the சேர். ஆனால் இந்த ஆன் the சேர்ல இன்னொரு அம்சம் என்னன்னா, இந்த சர்ஃபேஸுக்கும் இவருக்கும் ஒரு டச் இருக்கும் பாருங்க, அதுதான் ஆன் the சேர். இந்த ப்ரிப்போசிஷனை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்க, தேர் sitting with their legs dangling. இது கால்களை தொங்க போட்டு உட்காந்துருக்காங்க. பெரும்பாலும் வந்து நம்ம ஸ்கூல்ஸ்லையும் சரி எங்கேயும் சரி இந்த மாதிரி தான் உட்கார வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படும். இது டேங்லிங் அப்படிங்கிற வேர்டு லேர்ன் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, இவர் sitting with hands folded. இது வந்து பாருங்க இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். பட் இது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எல்லா நேரமும் இல்லை. சில நேரங்களில் வந்து நம்ம அந்த மாதிரி வந்து கையை கட்டிக்கிட்டு உட்காந்துருந்தா நம்ம கொஞ்சம் சௌரியமா, அதாவது is feeling வருது அப்படின்னா இப்படி உட்காரலாம். அது பொதுவாகவே வந்து பாடி லாங்குவேஜில் இது வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதை பார்த்து மனசில் வச்சுக்கிடுங்க. ஓகே, அடுத்தது Some government officials are putting files on hold. இது எதனுடைய இன்ஸ்பிரேஷன் சொன்னால், ஒரு 3 நாளைக்கு முன்னால் ஒரு ஹிந்துவில் ஒரு தலையங்கம் வந்துச்சு. Governors can't sit over bills, Supreme Court judges. Supreme Court judges வந்து 2 பேர் சொல்லியிருக்காங்க. கவர்னர்ஸ் வந்து இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பேஸ் பண்ணி வந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. அந்த கவர்னர்ஸ் வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங் பண்ணும்போது ஒரு டைம் லைன் வேணும் கண்டிப்பாக. இத்தனை மாதத்துக்குள்ள, இத்தனை நாளைக்குள்ள அந்த ஃபைல்ஸ், அந்த பில்லை வந்து, பில்லு அப்படிங்கிறது வந்து ஏதாவது ஒரு மசோதாவை நம்ம வந்து பார்லிமெண்ட்லேயோ சட்டசபையிலோ இன்ட்ரோ பண்ணுறது, இன்ட்ரடியூஸ் பண்ணுறது தான் பில்லு அப்படின்னு சொல்லுவோம். So governors can't sit over the bills, Supreme Court judges அப்படிங்கிற தலைப்பு. அதை வச்சு தான் இந்த ஒரு வீடியோ சிட் ஓவர் அப்படிங்கிறது. இப்போ இந்த சிட் ஓவர் வந்து ரொம்ப இப்போ கிடப்பில் போட்டிருக்காங்க அப்படிம்போம். அது வந்து சில பேர் அது வித்ஹோல்டு பண்ணியிருக்காங்க அப்படிம்போம், டிலே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இதுக்கு நிறைய வந்து காரண காரியங்கள் சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை பாருங்க, சிட்டை பற்றி உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். Thank you.